காட்டுக்குள் இளம் பெண்ணுடன் சிக்கிய பௌத்த தேரர், தக்க கவனிப்பு செய்த தென்னிலங்கை மக்கள், கையில் மது போத்தலும் இருந்ததாக தகவல். சற்று முன்னர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறினார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். நேரடியாக வீட்டுக்கு சென்று ஓய்வெடுக்க முடிவு. கடுமையான மன உளைச்சலில் இருப்பதாக கசியும் தகவல். அத்துரலிய ரத்தின தேரரை கைது செய்த போலீசார் 2 வாரங்கள் சிறைக்குள். பெரும் பேசுபொருளாகும் கைது விவகாரம். பிணைக்கு பின்னர் ரணில் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட முதல் நபர் யார் தெரியுமா? இன்று வெளியான புதிய தகவல். தலைமறைவாகியிருந்த ராஜித தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள மற்றொரு உத்தரவு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா கைது. அனுர அரசின் அதிரடிகளால் அதிரும் கொழும்பு. புழக்கத்துக்கு வருகிறது புதிய 2000 ரூபாய் நாணயத்தாள். இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு புதிய நாணயத்தாள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குள் இருந்து இடித்து அகற்றப்பட்ட மரபுரிமை சொத்து செய்தது யார்? கடும் கோபத்தில் மக்கள். யாழில் இடம்பெற்ற கையெழுத்து போராட்டம், மக்கள் ஆதரவை அதிகரிக்க தீவிர முயற்சி. மன்னாரில் மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரி கையெழுத்து இயக்கம், வடக்கில் பேசு பொருளாகும் விவகாரம். NPP அதிரடியால் கிலியில் முன்னாள் ஜனாதிபதிகள், வீடுகளுக்குள் பதுங்கும் பழைய கால சிங்கங்கள். 25 வயது இளம்பெண் ஒருவரை காட்டுக்குள் அழைத்துச் சென்று தவறாக நடக்க முயற்சித்த பௌத்த மத குரு ஒருவரை பிடித்து உரிய கவனிப்பு செய்த தென்னிலங்கை மக்கள் தொடர்பான வீடியோ ஒன்று வெளியாகி வைரலாக பரவியுள்ளது. இந்த தேரர் கையில் மதுவுடன் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இவ்வாறான மற்றொரு சம்பவமும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Phone.
Colombo தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையிலிருந்து சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கடந்த 23ஆம் தேதி முதல் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சாதாரண பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மருத்துவமனையில் இருந்து வெளியேறினாலும் மருத்துவ ஆலோசனையின்படி அவர் வீட்டில் ஓய்வெடுப்பார் என ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க வீட்டில் தங்கியிருக்கும் போது அவரின் உடல்நிலையை குடும்ப மருத்துவர்கள் உன்னிப்பாக கண்காணிப்பார்கள் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிதியினை தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கடந்த 22ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து 26ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க கடந்த 22ஆம் தேதி இரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து 23ஆம் தேதி கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்னதேரர் நுகேகொடை நீதவான் நீதிமன்றில் இன்று காலை ஆஜராகினார். நீதிமன்றால் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் ரத்னதேரர் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்னதேரரை எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலை வைக்க நுகேகொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானதை அடுத்து அவரை விளக்கமறியலை வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க பிணை வழங்கப்பட்ட பின்னர் முதலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. இதன்படி தனக்காக எடுத்த நடவடிக்கைகளுக்கு உங்களுக்கும் எதிர்க்கட்சி தரப்புக்கும் நான் மிகுந்த நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என ரணில் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மேலும் தான் சில நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டியிருக்கும், அதன் பிற்பாடு அனைத்து தலைவர்களையும் சந்திப்பேன் என ரணில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு பதில் வழங்கிய சஜித் பிரேமதாச இந்த செயல்முறையை நான் எப்பொழுதும் நிறுத்த மாட்டேன் என்று கூறியுள்ளார். தற்போது ரணில் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை எதிர்வரும் 9ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை கொழும்பு உயர் நீதிமன்றமும் ராஜித சேனாரத்னவை விளக்கமறியலில் வைக்குமாறு இன்று காலை உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. கம்பகா மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா கைது செய்யப்பட்டார். நீர்கொழும்பு கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் நிமல் லான்சா கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2006ஆம் ஆண்டு ஒரு வீட்டை தாக்கி சேதப்படுத்தியமை மற்றும் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டின் கீழ் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக கொச்சிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவால் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது. புழக்கத்துக்கான நினைவு நாணயத்தாளாக இது வெளியிடப்பட்டுள்ளதோடு இந்த நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கியால் வெளியிடப்பட்ட 5வது நினைவு நாணயத்தாளாகும். தேசிய அபிவிருத்திக்கான அடித்தளமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான மத்திய வங்கியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் சுபீட்சத்துக்கான ஸ்திரத்தன்மை என்ற ஆண்டு நிறைவு துணைப்பொருளுக்கு ஏற்ப இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட நுணாவில் கிழக்கு கல்வயல் வீதியில் அமைந்துள்ள பாரம்பரிய மரபுரிமை சின்னமான சுமைதாங்கி தனியார் ஒருவரால் முற்றிலும் இடித்து அகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அந்த பகுதி மக்கள் சாவகச்சேரி நகரசபை உபதவிசாளர் கிஷோருக்கு அறிவித்ததை அடுத்து குறித்த இடத்திற்கு சென்று நிலைமைகள் தொடர்பில் அவதானித்துள்ளதோடு இடித்த சுமைதாங்கி இடித்தவர்களை வைத்து மீண்டும் அமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
மேலும் நகராட்சி மன்ற எல்லைக்குட்பட்ட பாரம்பரிய மரபுரிமை சின்னங்களை அடையாளப்படுத்தி தொல்பொருள் திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்படாத சின்னங்களை நகரசபை மூலம் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் தமிழ் இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையம் முன்பாக காலை கையெழுத்து இயக்கம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி உள்ளிட்ட இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற தமிழின படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் கையெழுத்து சேகரிப்பு இயக்கம் இன்று ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இன்று இடம்பெற்ற கையெழுத்து சேகரிப்பு நிகழ்வில் அனைத்து அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வை தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வராசா கஜேந்திரன், நடராசா சுகாஸ், சரவணபவன் சர்வேஸ்வரன், கஜதீபன் உள்ளிட்ட பலரும் ஆரம்பித்து முன்னெடுத்துள்ளனர். எமது இனத்தை அழித்தவர்கள், உறவுகளை காணாமல் ஆக்கியவர்கள், இனத்தை இல்லாது செய்யும் சிந்தனையுடையவர்கள், அதற்கெதிரான விசாரணைகளை முன்னெடுக்க அருகதையற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்கிறோம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். செம்மணி உள்ளிட்ட இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்று காலை மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்தில் கையெழுத்து இயக்கம் இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களது பதவிக்காலத்தில் மேற்கொண்டதாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படலாம் என கொழும்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது விவகாரம் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு பயணத்துக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக குற்றப்புலனாய்வுத்துறையினர் கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து கொழும்பு கோட்டை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் 3 நாட்களில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது வேறு எவருக்கும் எதிரான குற்றச்சாட்டுகள் விசாரணை செய்யப்படும் என அரசாங்க தரப்பு கூறுகிறது. எனினும் தற்போது வரை யாருக்கும் எதிராக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதா என்பதை அரசாங்க தரப்பு தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையிலான NPP அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கையால் முன்னாள் ஜனாதிபதி கிலியில் உள்ளதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன.
போலந்தில் F-16 ரக போர் விமானம் ஒன்று தரையில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போலந்து இராணுவத்தில் அதிநவீன F-16 ரக போர் விமானங்கள் தற்போது வரையில் பயன்பாட்டில் உள்ளன. இந்த நிலையில் அந்த நாட்டின் ரடோம் நகரில் அடுத்த வாரம் விமான வான் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. குறித்த நிகழ்ச்சியில் போர் விமானங்கள், சிறிய ரக விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களின் நிகழ்ச்சிகள் இடம்பெற உள்ளன. இதற்கான பயிற்சிகள் இடம்பெற்று வந்த நிலையில் இதில் F-16 ரக போர் விமானம் உட்பட பல்வேறு விமானங்கள் பங்கேற்றுள்ளன. இதன் பொழுது திடீரென்று F-16 போர் விமானம் ஒன்று தரையில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் விமானி உயிரிழந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பில் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சற்று முன்னர் இயந்திர கோளாறால் தலைகீழாக நிலத்தில் வந்து விழுந்த விமானம், உள்ளிருந்த அனைவரும் பலி. வெளிநாடொன்றில் நடந்த பயங்கர விபத்து. காட்டுக்குள் இளம் பெண்ணுடன் சிக்கிய பௌத்த தேரர், தக்க கவனிப்பு செய்த தென்னிலங்கை மக்கள், கையில் மது போத்தலும் இருந்ததாக தகவல். சற்று முன்னர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறினார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். நேரடியாக வீட்டுக்கு சென்று ஓய்வெடுக்க முடிவு. கடுமையான மன உளைச்சலில் இருப்பதாக கசியும் தகவல். அத்துரலிய ரத்தின தேரரை கைது செய்த போலீசார் 2 வாரங்கள் சிறைக்குள். பெரும் பேசுபொருளாகும் கைது விவகாரம். பிணைக்கு பின்னர் ரணில் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட முதல் நபர் யார் தெரியுமா? இன்று வெளியான புதிய தகவல். தலைமறைவாகியிருந்த ராஜித தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள மற்றொரு உத்தரவு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா கைது. அனுர அரசின் அதிரடிகளால் அதிரும் கொழும்பு. புழக்கத்துக்கு வருகிறது புதிய 2000 ரூபாய் நாணயத்தாள். இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு புதிய நாணயத்தாள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குள் இருந்து இடித்து அகற்றப்பட்ட மரபுரிமை சொத்து செய்தது யார்? கடும் கோபத்தில் மக்கள். யாழில் இடம்பெற்ற கையெழுத்து போராட்டம், மக்கள் ஆதரவை அதிகரிக்க தீவிர முயற்சி. மன்னாரில் மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரி கையெழுத்து இயக்கம், வடக்கில் பேசு பொருளாகும் விவகாரம். NPP அதிரடியால் கிலியில் முன்னாள் ஜனாதிபதிகள், வீடுகளுக்குள் பதுங்கும் பழைய கால சிங்கங்கள்.